வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, நம்ம வந்து சாமந்தி பற்றி நம்ம பேசுவோம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சந்தேகம் குரல் வந்து எழும்பலாம். என்ன சாமந்தி, எப்படிப்பட்ட சாமந்தி, என்ன இடைவெளி, என்ன இதற்கு காலம், எந்த காலத்தில் வரும், இதற்கு உண்டான மருந்து, அடிமருந்து எவ்வளோ போடணும், என்ன போடணும், மேலே ஸ்ப்ரே வந்து எவ்வளோ அடிக்கணும், என்னென்ன மருந்து அடிக்கணும், எப்படி அடிக்கணும், என்னோடய அறுவடை எத்தனை காலம் வந்து இந்த அறுவடை வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விலை நிலவரம், மார்க்கெட்டு நிலவரம் எப்படிங்கிறது ஒரு பல பேருக்கு ஒரு பல சந்தேகங்கள் வரலாம் இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து நிவர்த்தி பண்ணுறது தான் நம்மளோட கடமை. ஏன்னா சாமந்தி வந்து நம்ம போட்டிருக்கோம், போட்டுட்டு இதுமாரி நல்லா ஒரு சிறப்பான ஒரு விவசாயம் பண்ணிவிட்டு அதை நாலு பேர் நம்ம சொல்லாமல் இருந்தால் அது தப்பாக போய்டும் இல்லைங்களா? இந்த Nida farm India சேனலுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பூ வரட்டும், அரும்பு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த நாள் இந்த நாள். இதற்கு வந்து நான் வந்து உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், அமோகமான ஒரு ஆதரவு எனக்கு வேணும் இந்த வீடியோவுக்கு. சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிலடங்கா சப்ஸ்கிரைபர் வரணும் நமக்கு. புதுசாக பார்க்குறீங்க, நிறைய பேர் நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எவ்வளோ பெரிய வருமானம் இருக்குது, இதில் என்ன மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டால் நீங்களும் பண்ணலாம். ரொம்ப எளிமையான ஒரு விவசாயம், ஆனால் நல்ல லாபம், நிகர லாபம், எக்ஸ்ட்ரா லாபம், ஒண்டர்ஃபுல் ப்ராஃபிட்டு. இதற்கு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேஸ்லேருந்து போனால் தான் உங்களுக்கு முதல்ல புரியும். மல்லி மாதிரி நம்ம ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன டாப்பிக்காக சொல்லிட்டு போகிறோம். பட்டு சாமந்தி ஃபஸ்ட் டைம் நம்ம போடுறங்கிறதுனால இதை பற்றி ஒரு முழுசாக ஒரு தகவல் நான் சொல்லிடுறேங்க. இப்போ ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கால் சொல்லுவாங்க. ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் வந்து இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 அடி இருக்கணும். இந்த 6 அடி ஏன் நம்ம சொல்கிறோம்னா, செடி வந்து இன்னும் இது வந்து ஜஸ்ட்டு ஒரு 40-50 நாள் செடி தான். இது வந்து நம்ம ஒரு 6 மாதம் நம்ம வச்சுருக்கிற சமயத்தில் ஒரு செடி இன்னொரு செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று ஒன்று முட்ட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ படரும் செடி இது, ஓகேங்களா? அப்போ 6 அடி இடைவெளி வேணும். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடைவெளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா காலுக்கும் காலுக்கும் வந்து 6 அடி. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் வந்து இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா 1 அடி வேணும்.
ஒரு அடிக்கு வந்து ஒரு செடி நட்டால் நமக்கு போதும். சரிங்களா? இப்போ இந்த ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து நமக்கு 1 ரூபாய் கிடைக்குது, சில நேரங்களில் 50 பைசா கிடைக்குது, சில நேரங்களில் 75 பைசா கிடைக்குது, சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபாய் கிடைக்குது. நான் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் நடும்போதெல்லாம் லாஸ்ட் சீசன் முடிகிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2 ரூபா கொடுத்தாங்க. எனக்கு அந்தளவுக்கு விலை ஏறி போச்சு. ஆரம்பத்தில் வாங்கும்போது 60 பைசாவுக்கு வாங்கினேன். இப்போ இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு சீசன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து இது வந்து கிட்டத்தட்ட நம்ம இந்த என்ன பட்டத்தில் நம்ம நட போகிறோன்னா அக்டோபர் மாதம் முதல் வாரம் அல்லது செப்டம்பர் மாதம் இறுதி மாதம், வாரத்தோட கடைசி வாரம், மாதத்தோட கடைசி வாரம். நல்லா தெளிவாக ஞாபகப்படுத்திங்க. மாதம் தவற விட்டு பட்டம் தவற விட்டு நட்டுறீங்க அப்படின்னா ஒரு பைசாவும் பிரயோஜனம் வராது. அப்போது இதை வந்து நம்ம 3 காலமாக நம்ம வந்து அறுவடைக்கு தயார்படுத்தலாம். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு கொஞ்சம் வெயில் காலத்தில் 100% வராதுங்க. சம்மர் டைம் இது வந்து வெயில் காலத்தில் வரவும் வராது. அப்போது கிட்டத்தட்ட நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம்லாம் இருக்கு இல்லைங்களா, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு பனி விழ ஆரம்பிச்சிடும். ஜூலை மாதம் கடந்ததுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம்லாம் ஓரளவுக்கு பனி ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ பனி ஸ்டார்ட் ஆகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஓகே, சூப்பரான பீரியடு. சரிங்களா? மழை வரக்கூடாது, ஆனால் பனி இருக்கணும். கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான வெயில் இருக்கக்கூடாது. கடுமையான வெயில் இருந்தாலும் வராது. ஓகேங்களா? அப்போது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 சென்ட்டு 40 சென்ட்டு வந்து சின்ன ஒரு பூ நம்ம நட்டு வச்சுருக்கலாம். அது வந்து ஒரு அறுவடை நமக்கு எப்போ வரா மாதிரி பண்ணணும்னா ஒரு ஜூலை மாதம்லாம் நம்ம நட்டுட்டோம்னா இது வர்றதுக்கு வந்து ஒரு 3 மாதம் நமக்கு காலம் வந்து எடுத்துக்கும். இப்போ நம்ம ஜூலை இறுதி வாக்கில் நட்டோம்னு வச்சுங்க, ஜூன் ஜூலையில் நட்டோம்னு வச்சுங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆகஸ்ட்டு செப்டம்பரில் அறுவடை வர ஆரம்பிச்சிடும். அறுவடை ஆரம்பிச்சுன்னா செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் வரைக்கும் இது போகும். 6 மாதம் டோட்டலாக பூ வர்றதுக்கு ஒரு 6 மாதம் 3 மாதமும் வந்ததுலேருந்து ஒரு 3 மாதம் பூ வரும். அப்போது இது ஒரு பட்டம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அறுவடை பாதி நடந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் இறுதி வாக்கில் இன்னொரு 40 சென்ட்டோ ஒரு 50 சென்ட்டோ இருக்கிறவங்ககிட்ட நான் சொல்கிறேங்க. ஒரு ஏக்கர் இருக்குன்னா 3 பாட்டாக அதை பிரித்து போடணும். ஏன்னா இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சால் பூ வராது, இப்போ புழு தாக்குதலும் பூச்சி தாக்குதலும் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது அளவுக்கு அதிகமாக பூ வந்துட்டால் மார்க்கெட்டில் வந்துட்டால் கூட 5 ரூபா 10 ரூபாய் கிலோ போயிடும்.
எந்த நேரத்தில் எப்படி பூ வருங்கிறது யாராலும் கணிக்க முடியாதுங்கிறதுனால தான் நம்ம ஒரு 4 3 பகுதி 4 பகுதியை பிரித்து நம்ம இதை வந்து நடவு பண்ணுறோம். ஒரே சமயத்தில் போட்டாலும் போடலாம். ஆனால் மழை வந்து மொத்தமாக போனால் மொத்தமாக போயிடுச்சு. அதேமாதிரி வந்து நீங்கள் வந்து போட்டு நல்லா பூ வர சமயத்தில் 5 ரூபா 10 ரூபா போச்சுன்னா அதுவும் போயிடுச்சு. அப்போது பிரித்து தான் நம்ம போடணும் இதை. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு 30 சென்ட் போட்டு அறுவடை முடிஞ்சு போயிடுச்சு. அது அறுவடை நடந்துகிட்டே இருக்கும்போது இன்னொரு ஒரு 45 ஒரு ஏக்கர் போட்டோம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் இது. இந்த ஒரு ஏக்கர் போட்டு இப்போ 2 மாதம் ஆக போகுது. 2 மாதம் 3 மாதம் கிட்ட வரப்போகுது. 60 நாள் ஆக போகுது. இப்போ பூ ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? பூ வெடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ இந்த பூ வெடிக்க ஆரம்பித்ததில் இன்னொரு ஒரு ஏக்கர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம் போடுறதுக்கு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த டெக்னிக்கை? இந்த டெக்னிக் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம ஜெயிக்க முடியும். மொத்தமாக போட்டால் மொத்தமாக போயிடுங்களே, இப்போ அது மாதிரி போடக்கூடாது. அப்போது அது பேஸ் என்ன? What is the base of சாமந்தி கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு நல்லா உழவு ஓட்டணும். முதல்ல நல்லா தளர ஓட்டணும் உழவை. நல்லா உழவு ஓட்டிட்டு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 10,000 செடி கொண்டு வரணும். கொண்டு வந்து என்ன பண்ணணும் தெரியுங்களா? அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா? வேர் என்ன பண்ணணும்னா இந்த கார்பன் டைசமும் மேங்கோ ஜீப்பும் கலந்த ஒரு மருந்து ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் SAAPன்னு சொல்லுவாங்க. சாப் பவுட்ரு டாடா கம்பெனியில் வருது. அது என்ன பண்ணுங்க, ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு ஒரு நல்ல ஒரு 1/2 கிலோ வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சிங்களேன், அதில் வந்து ஒரு 1/4 கிலோ போடுங்க. முதல்ல போட்டு பக்கெட்டில் போட்டு நல்லா அந்த வேர் பகுதி இருக்கு இல்லையா, அதை நல்லா தண்ணியில் நனைச்சி அந்த வேர் எடுத்து அந்த பக்கெட்டில் முக்கி முக்கி, மொத்த செடியும் முக்கக்கூடாது, வேர் மட்டும் முக்கிட்டு நாம் என்ன பண்ணணும் தெரியுங்களா? இந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட்டு போடுறதுக்கு வசதி வாய்ப்பு இருக்குதுன்னா மல்ச்சிங் ஷீட் போடுறது சால சிறந்தது. ஏன்னு கேளுங்க, இதில் வந்து களை கொத்தி நம்மளால் முடியாதுங்க. களை கொத்தி களைலாம் இருந்ததுன்னா மல்லியாத பூ வந்துடும்னு வச்சுக்கிங்க. சாமந்திக்கெல்லாம் களை இருந்ததுன்னா பூவே வராது. நீங்கள் போடுற உரத்தில் 90% களை சாப்பிட்டு போயிடும். அதனால தான் எப்போவுமே மல்ச்சிங் ஷீட்டை நம்ம கொஞ்சம் செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்தமாரி வந்து நல்லா ஏறு ஓட்டி பார் கட்டணும். முதல்ல பார் கட்டிட்டு இப்போ கால்வாய் பாசனம் இருக்கிறவங்க மல்ச்சிங் ஷீட்டில் நீங்கள் போடுறீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தண்ணி பாய்க்கிறதுக்கு. நல்லா புரிஞ்சுங்க. கால்வாய் பாசனம் போட்டு மல்ச்சிங் ஷீட்டு போட்டு பண்ணிங்கன்னா கஷ்டம், பண்ண முடியாது. அப்போது கால்வாயில் போடுற நண்பர்கள் தண்ணி வந்து நீங்கள் வந்து சொட்டு நீரில் போட முடியல அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள், அப்போது மல்ச்சிங் ஷீட்டு வந்து இதில் உதவாது. ஏன்னா தண்ணி வந்து செடி வரைக்கும் ஏறாது இல்லைங்களா? அப்போது நீங்கள் வந்து ஒரு சொட்டு நீர் நம்ம என்ன பண்ணோம்னா சொட்டு நீர் வந்து நேராக ஈர்த்து விட்டோம். எதில்? பாருக்கு மேலே ஈர்த்து விட்டுட்டு எங்கெல்லாம் ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து ஓட்டை இருக்கும், அந்த ஒரு அடிக்கு எங்கே தண்ணி சொட்டுதுங்களோ அந்த இடத்துல ஒரு பிளான்ட்டு நட்டாச்சு. நம்ம அந்த ஒயர் பார் கட்டணும். பார் கட்டிட்டு அதில் என்ன போடணும்? நம்ம அடி உரம் அந்த மல்ச்சிங் ஷீட் போகிறதுக்கு முன்னாடி டிஏபி, எம்என் மிக்சரு குருணை வாங்கிட்டு வந்து நல்லா ஸ்பார்க்கு மேலே உரத்தை நல்லா கொட்டி அதுக்கு ஃபுல்லாக நல்லா போட்டு அதுக்கு மேலே வந்து பைப் ஈற்று விட்டு மல்ச்சிங் ஷீட்டு போட்டாச்சு. மல்ச்சிங் ஷீட்டில் போட்டு ஒரு அடிக்கு ஒரு அடி செடியும் நட்டாச்சு. நட்டுட்டு ஒரு 20 நாள் கழித்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம செடியில் வந்து நம்ம என்ன உரம் கொடுக்கணும். இப்போ நம்ம தான் ட்ரிப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? ட்ரிப்பு போடாத நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, ட்ரிப்பு போட்டவங்க ட்ரிப்ளிகேஷனில் அப்படியே விட்டுடலாம். என்ன போடலாம், என்பிகே போடுங்க. முதல்ல என்பிகே போட்டோம்னா செடியெல்லாம் நல்லா தூக்கிட்டு வரும். நமக்கு செடி வந்து வளர்ச்சி வேணுங்க. இதில் செடி வளர்ச்சி இல்லைன்னா பூ வராதுங்க. எல்லாமே வந்து அப்படி ஒரு மாதிரியா நோய்வாய்ப்பட்ட மாதிரி வந்துடும் பூ. நம்ம நினைக்கிற அறுவடை வந்துடாதுங்க. அப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம முதல்ல என்பிகே வந்து ஒரு 20 நாள் கழித்து என்பிகே போடணுங்க. என்பிகே போட்டுட்டு மேலே வந்து நம்ம பூச்சி தாக்குதலோ புழு தாக்குதலோ இருக்குதுன்னு வச்சிங்களேன், நம்ம மெயினாக அதில் அடிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, லாம்டா, சைபர்மெத்ரின்னு, ஃபெர்ஃபனஃபாஸு இந்த மாதிரி மருந்து. இதெல்லாம் என்ன கேட்பீங்க. இது வந்து ஒன்றும் கிடையாது. ஃபிடா, ரெனோஃபின்னு, மார்க்கரு, பேந்தல் இது மட்டும் போதும். இதை நீங்கள் அடித்தாலே பாதி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம மேலே வந்து பூ நல்லா கட்டுறதுக்கு, ஒரு பூ வெடித்து வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி தான் எம்என் மிக்சர் மேலே ஸ்ப்ரே பண்ணணும். சரிங்களா? மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது சல்ஃபர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு பண்ணோம்னு வச்சுங்க, பூவெல்லாம் வந்து வெடித்து கொட்டிடும் வெளியில். அப்போ அடி உரம் நம்ம வந்து என்பிகே போடுறோமா, என்பிகே போட்டதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் என்ன பண்ணணுங்க, அடி உரத்துக்கு எம்என் மிக்சர் வாங்கிட்டு வந்து, குருணை வாங்கிட்டு வந்து, கொஞ்சம் டிஏபி எல்லாம் ஃபேக்டாம்பஸ் இல்லை டிஏபி ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து நம்ம அடி உரம் கண்டிப்பாக போடணும். அதில் இன்னொன்று உரம் ஒன்று இருக்குதுங்க. என்ன இருக்குதுன்னா 1266 1261 சொல்லிட்டு ஒரு உரம் இருக்குதுங்க. அந்த உரத்தை வாங்கின்னு வந்து நம்ம கீழே போடுறோங்க. போட்டால் தான் பூ வருங்க இதெல்லாம், இல்லைன்னா வராதுங்க. அந்த மாதிரி நம்ம போட போட நம்ம ஒரு ஏக்கர் நம்ம போடுறோன்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு 300 கிலோ 400 கிலோ பூவெல்லாம் சர்வசாதாரணமாக நம்ம அறுவடை பண்ணலாங்க. இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குதுங்க பாருங்கள். இதில் வந்து குச்சி சாமந்தின்னு சொல்லுவாங்க. குச்சி சாமந்தி என்னன்னுங்க, பூர்ணிமா சாமந்தின்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கு வேறு பேர் ஒன்று இருக்குதுங்க. பேப்பர் சாமந்தின்னு சொல்லுவாங்க சில இடங்களில். இது வந்து ஏரியாவை பொறுத்து அதனோட பேர் மாறுதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா சாமந்தி ஒன்று இருக்குதுங்க. ஐஸ்வர்யா சாமந்திலே நிறையா வெரைட்டி இருக்குதுங்க. கலரு நிறையா கலர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னாங்க சாக்லேட்டு கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் கலரில் வருதுங்க. அந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யம் கலரில் ஒன்று வருதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறிப்பாக பூர்ணிமாவில் வந்து 2 வெரைட்டி வருதுங்க. ஒன்று வந்து மஞ்சளுங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னாங்க வெள்ளை கலர் வருதுங்க, ஒயிட் கலரில் வருங்க. சரிங்களா? இப்போ நம்ம நடும்போது என்ன பண்ணணுங்க, ஒரே வெரைட்டி நடுறாமல் எப்பவுமே பூர்ணிமா எல்லோ கலர் தான் வந்து மார்க்கெட்டில் வந்து டாமினேட் பண்ணும். விலை வந்து அதான் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணும், விலை அதிகமாக போகும். இருக்கிறதுலே பயங்கர கொடுமையான ஒரு பயிருன்னு பார்த்தீங்கன்னா பூர்ணிமா சாமந்தி தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீக்கிரம் வந்து நோய் வாய்ப்பட்டுரும். அதில் பிரச்சனை என்னன்னு கேளுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா பூவெல்லாம் கருகிடுங்க. அந்த பூவுக்கு கீழெல்லாம் இப்போ கருப்பு கலர் ஆகிடும். நான் நண்பர்கள் நிறையா பேருக்கு வந்து நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம துரும்பு இது செடி வளர்கிறதுக்கு மெயினாக நம்ம 16 16 16 அது போடலாங்க, 19 19 19 அது போடலாங்க, டிஏபி போடலாம், ஃபேக்டாமஸ் போடலாம். இல்லையா 4 உரத்தம் வாங்கின்னு வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு செடிக்கு வந்து ஒரு அரை கைப்பிடி போடுற அளவுக்கு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா அது ஒரு 20 நாளுக்கு ஒருக்கா இல்லை ஒரு மாதம் ஒருக்கா நீங்கள் இப்படி போட்டுக்கிட்டே இருக்கணும். பூ வந்து ஒரு 3 மாதத்தில் இந்த மாதிரி பூ வெடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி பூ வெடிக்க ஆரம்பித்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னாங்க, மேலே ஸ்ப்ரே மட்டும் எப்போவுமே கவனமாக பார்த்துக்கணுங்க. ஓவர் டோஸ்லாம் கொடுத்துடவே கூடாது. 10 லிட்டருக்கு 20 ml தான் கணக்கு. இப்படி ஒரு கணக்கு வச்சுக்கணுங்க. வச்சுக்கிட்டோம்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா சைபர் மெத்ரின், லாம்டா, ப்ரொஃபனோஃபாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்தோடிஸு, இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோங்க மேலே. இது நான் சொன்ன மாதிரி சிம்பிளாக சொன்னோன்னா பென்தால் மார்க்கரு, ஃபிடா, ரெனோஃபின்னு சொல்லணுங்க. இதுமாரி வாங்கிட்டு வந்து போடுங்க. நம்ம நண்பர் கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு பச்சை பசாசோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து சொல்லியிருந்தாங்க, பசாசோஸ் கோல்டுன்னு. கமெண்ட் பாக்ஸில் அடித்து பாருங்கள், நல்லா இருக்குதுன்னு சொன்னாப்புல மல்லிக்கு. அப்போ அது என்னான்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக அது ஒரு ஜிப்ராலிக் ஆசிடுங்க. கம்பெனி வேறு, கம்பெனியோட பேருங்க நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குதுங்க. அவர் சொன்ன மாதிரி அந்த கம்பெனியில் வர பிராண்டில் மேபி ஜிப்ராலிக் ஆசிட் நல்லாயிருக்கும். ஏன் நான் அதை வந்து இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஜிப்ராலிக் ஆசிட் அடிக்கும்போது பூ அதிகமாக வருங்க. அதில் நம்ம பூ அதிகமாக எடுத்து கொடுங்க ஜிப்ராலிக் ஆசிடு. அதே மாதிரிங்க நம்ம பூ அதிகமாக வரும்போது, பூச்சி அதிகமாக வரும்போது தைமோத்திசியம் அடிக்கிறது நல்லதுங்க. இப்போ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நிச்சயமாக நம்ம வந்து லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தருணம்ங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து எவ்வளோ அமோகமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணுமோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடனுங்க. தேங்க்யூங்க.